தேனாய் வெட்டி மாலை வீரவல்லி ஜெயமுட்டர நயமுட்டவர் ஜெகமுட்டல் வயமுட்டவர் வந்தே வந்தன உன்னரசுக்கு தந்தே மதுராபுரி ராணியே வந்தே.
நாடகம் சுவாமிகளுடைய நாடகங்களை ஆடுறோம். அது ஒரு விதத்தில் நமக்கு சம்பாத்தியம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஏதாவது மெசேஜ் மக்களுக்கு சொல்லணுமே, நம்ம சீர்திருத்த விஷயங்களை நம்மளால் முடிஞ்சது ஒரு கலைஞன் தான் சொல்ல முடியும், மற்ற யாரும் சொல்கிறது பள்ளிக்கூடத்தில் வாத்தியார் சொல்லுவார்.
ம்.
ஆனால் பொதுப்படியாக மக்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கலைஞனுக்கு உண்டு. அப்போ நம்மளால் ஏதாவது விஷயங்கள் சொல்லி ஒரு 4 பேருக்காவது அது போய் சேருமே அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் இப்போ பல விஷயங்களை அந்த மாதிரி நீங்கள் சொன்னீங்களே, அந்த மது ஒழிப்பு, இந்த பொம்பளை பிள்ளைங்க வீட்டில் எப்படி நடந்துக்கிறணும், கணவனை எப்படி மதிக்கணும், மாமனார் மாமியார் எப்படி மதிக்கணும், இந்த மாதிரி சில விஷயங்களை
அது உங்களுக்கே ஏற்ற பாணியில் வந்து நகைச்சுவையாக நிறையா சொல்லுவீங்க, நான் பார்த்துருக்கேன். அதில் சில நகைச்சுவை சொன்னாலும் சரி, இல்லாட்டி பாடல்களை சொன்னாலும் சரி, என்னென்ன கருத்துக்கள் சொல்லுவீங்க சொல்லுங்கள்.
அது நகைச்சுவை நடிகை நம்ம கூட சந்திக்கிறாங்களே, அவங்க சந்திக்கும் போதே அந்த பாடும்போது பேசும்போது உங்களுடைய நடவடிக்கை எப்படி இருக்கணும், அப்போ உங்களுடைய ஆடை ஆபரணங்கள் எப்படி இருக்கணும், எப்படி அணிஞ்சிக்கணும் அப்படிங்கிறத பாட்டாகவே அதில் சொல்லி வருவோம்.
ம் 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 ம்.
அது ஒரு நகைச்சுவையாக பேசிக்கிட்டே வருவோம் இடையிடையே.
சரி, பாடுங்க வந்து ஒரு
அம்மாடி அடி அம்மாடி, உங்களை போல வயசு பொம்பளைங்க அசிங்க உடைய உடுத்தி நாட்டக்கெடுத்து புட்டீங்க. மொட்டு மலராய் இருக்கும் போது முறைச்சு முறைச்சு பாக்குறீங்க. முன்னால ஜடையு பின்னால ஜடையு பின்னி மனச கெடுக்கிறீங்க. மொட்டு மலராய் இருக்கும் போது முறைச்சு முறைச்சு பாக்குறீங்க. முன்னால ஜடையு பின்னால ஜடையு பின்னி மனச கெடுக்கிறீங்க. அம்மாடி முகத்தில் பவுடர் ஸ்னோவும் போட்டு முத்து போல பட்டு வைக்கிறீங்க. அம்மாடி உங்களை போல வயசு பொம்பளைங்க அசிங்க உடைய உடுத்தி நாட்டை கெடுத்து புட்டீங்க. உள்ள இருக்கிற பாடிகள் தெரிய மெல்லிய லவுக்க போடுறீங்க. உள்ள இருக்கிற பாடிகள் தெரிய மெல்லிய லவுக்க போடுறீங்க. உடம்பு தெரிய சேலைய உடுத்தி ஊரு வெளியே திரிகிறீங்க. ஏ அம்மாடி உங்களை போல வயசு பொம்பளுங்க அசிங்க உடைய உடுத்தி நாட்டை கெடுத்து புட்டீங்க.
இப்படி ஒவ்வொரு
எவ்வளவு எளிமையாக, எவ்வளவு ரொம்ப மக்களை வந்து ஈர்க்கக்கூடிய ஒரு அருமையான ராகம் கூட.
ஆமாம்,
உடைகள் எப்படி பெண்கள் அணிஞ்சால் நல்லா இருக்குன்றது.
கண்டிப்பாக கணவன் மட்டுமே பார்த்து ரசிக்கிற அழகை கண்டவர்கள் பார்க்க ரசிக்கக்கூடாது அப்படிங்கிற அது விஷயத்தை மக்களுக்கு சொல்கிறோம்.
ஏன்னா ஆமாம், ஒரு பாடலே வந்திருக்கு. ஆமாம், அருமை.
கவர்ச்சி தேவை, அது வேணான்னு சொல்ல.
அதான் அது அழகு. அந்த கவர்ச்சின்றது வந்து அது வந்து அசிங்கமாக சொல்லலாம்.
ம் கவர்ச்சி என்பது ஒரு வசீகரம், அந்த தான் கவர்ச்சியை தவிர அதை வந்து ஆபாசமாக கொண்டு போய் விட்டுறக்கூடாதுங்கிறது தான் நம்மளுடைய.
அழகு தேவை தான். வசீகரம் வேணும். வசீகரம். ஏன்னா இப்போ நீங்கள் நிறைய அந்த மாதிரி சொல்லியிருக்கீங்க. இந்த பாலியல் பலாத்காரம் அதிகமாக இந்த குழந்தைகளை பெரிய பண்ணிகிட்டு இருக்கிறது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதுக்கு காரணம் வந்து இந்த மது போதை தான் நிறைய கொண்டு போயிட்டுருக்கு.
ஆமாம்,
அதன் மூலமாக வந்து நிறைய குழந்தைகள் பாதிக்கிறது. இப்போ நிறைய இந்த போக்சோ சட்டம்லாம் கொண்டு வந்தாலும் கூட அதை குழந்தைகளுக்கான ஒரு இது பெரிய பாதிப்பு வந்துட்டுருக்கு.
உண்மை உண்மை உண்மை.
அந்த விஷயத்தை நிறைய அடிக்கடி நீங்கள் சொல்லுவீங்க. நீங்கள் ரொம்ப அது சிறப்பு. அந்த மாதிரி பெண்கள் இப்படி இருக்குன்றது ஒரு இருக்கணும்ன்ற ஒரு வரையறையும் கொண்டு வந்திருக்கீங்களா, அருமையாக இருக்குது.
கண்டிப்பாக
இப்போ மதுவை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அது
ஏன்னா கலைஞர்கள்னாலே இந்த மதுவில் தான் சீரழியக்கூடிய ஒரு தெரிய போகுது. ஆனாலும் நீங்கள் வந்து அதை சொல்கிறீங்க நிறைய, மதுவினால் இப்படி போகிறேன்னு.
உண்மை. நிச்சயமா நிச்சயமா.
அதை பற்றி கொஞ்சம்.
அது கலைஞர்னாவே ஏதோ ஒரு கெட்ட பழக்கத்துக்கு அடிமையாகித்தான் தீர்வாங்கிறது அது உண்மை. அதில் எந்த கெட்ட பழக்கமும் இல்லாமல் இருக்கிற கலைஞங்கிறது ரொம்ப ரேர், ரொம்ப 100ல் 1. அதில் எங்கள் அப்பாவை சொல்கிறது நான் ரொம்ப பெருமையாக இருக்குது. நாடக உலகத்தில் எந்த கெட்ட பழக்கமும் இல்லாத தம்பி பிரகாசி தெரியும்.
அப்படியா? ம் ம்
ஆமாம், பீடி சிகரெட்டோ வெத்தலை பாக்கோ மதுவோ எந்த ஒரு பழக்கமும் இதுவரை அவர்கிட்ட இல்லை.
ம். அதனால தான் இப்படி ஒரு நல்ல கலைஞனை உருவாக்கி இருக்கார்.
ஆமாம், அது அந்த மது பழக்கம் வந்து வேணாம்னு சொல்கிற அளவுக்கு நம்ம பெரிய ஆளும் இல்லை.
ம்
நம்ம அதுக்கு தகுதி எனக்கு இருக்கா இல்லையான்னு தெரியல. ஏன்னா பொய் சொல்லக்கூடாது இல்லையா?
ம்.
ஆமாம், அது கலைஞனா எனக்கு அந்த பழக்கம் இருக்குது.
சரி.
எனக்கு பொய் சொல்கிறது பிடிக்காது. ஆனால் இப்பப்போ அதெல்லாம் மாற்றிக்கிட்டேன்.
ம்.
என்கிட்டயும் அந்த பழக்கம் இந்த நாடகத்துறைக்கு வரும்போது சில சேராத பழக்க வழக்கங்களோடு சேர்ந்து எனக்கு அந்த பழக்கம் ஏற்பட்டுச்சு.
செயற்கை வந்துடுறது
அப்படியெல்லாம் எதுவுமே தவறு பண்ணாத ஒரு தகப்பனுக்கு இப்படி ஒரு பிள்ளையான்னு சொல்கிற மாதிரி எனக்கு அந்த பழக்கங்கள்லாம் ஏற்பட்டுச்சு.
ஆயிட்டு
இல்லைன்னு சொல்ல வரல. அது நாளடைவில் நான் அதை மாற்றிக்கிட்டேன்.
மாற்றிக்கிட்டேன். ஒரு அருமை அருமை.
அது மாற்றிக்கணுங்கிறது தான் என்னுடைய விருப்பம். ஏன்னா களவும் கற்றுமரங்க, அது எல்லா பழக்கமும் தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கிட்டு அதுலேருந்து விடுபடணும்.
ம் ம்.
களவும் கற்றுமரம்னா களவாட தெரிஞ்சுக்கணுங்கிறதில்ல, களவாடுறது எப்படின்னு தெரிஞ்சால் தான் அதுலேருந்து நம்ம பாதுகாத்துக்கலாங்கிறதுக்காக ஒரு விஷயம்.
தப்பிச்சுக்க முடியும். ம்.
உங்களுக்கு தெரியாதில்ல, படித்து வச்சிங்கன்னா உங்களுக்கு அதிகமாக சொல்ல வேண்டியதில்லை.
இருக்குது.
இருந்தாலும் அந்த மது அப்படின்னா அதனால் எவ்வளவு கேடு, அது ஸ்லோ பாய்சன் இல்லையா? நம்மளை கொஞ்சம் கொஞ்சமாக காசு கொடுத்து நம்மளே வாங்கி விஷத்தை, வடிவேல் சார் சொன்ன மாதிரி சொந்த காசில் துணி வச்சுக்கிற மாதிரி நம்மளே நம்மளுக்கு எடுத்துக்கிறோம்.
சாப்பிட்ற மாதிரி. ம் ம்.
கலைஞர்கள் அது நிறையா வர்ற வருமானங்களில் பெரும்பகுதி அதில் தான் இழக்கிறாங்க.
ஆமாம்.
அதோடு மக்களுக்கும் அந்த விஷயம் போய் சேரணுங்கிறதுக்காக தான் அந்த பாடல் நம்ம ஒரு பாரதி கணேசன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நண்பர், அவர் எழுதின பாடல் தான் அந்த பாடல், அந்த மது பாடல் ஒரு பாடல்.
பாடுங்க. ஆ.
அடிச்சாலும் வெறுக்காத தந்தாய் மகனை குடிச்சா தானே வெறுக்கிறான். காலு நொண்டியானாலும் காப்பாத்தும் பொண்டாட்டி புருஷனை குடிச்சா தானே வீட்டை விட்டு ஒதுக்குறா. இந்த உள்ளதை தெரிஞ்சு உண்மைய புரிஞ்சு நடந்துக்கப்பா. குடிச்சா ஊருல நாட்டுல உனக்கு போதும் மதிப்பிருக்கா. ஆடு வச்சிருந்தேன் மாடு வச்சிருந்தேன், ஆடு வச்சிருந்தேன் மாடு வச்சிருந்தேன், 50 செம்மறி ஆடு வச்சிருந்தேன், அழகு ரேசு வண்டி வச்சிருந்தேன், 5-6 ஏக்கரு நஞ்ச வச்சிருந்தேன், 4 மரச நெல்லு வச்சிருந்தேன், நல்ல குடும்பத்து பேரு வச்சிருந்தேன். அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சே, அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சே. குடிதான் வேண்டாமப்பா குடும்பம் கட்டு போகும்னு, குடிதான் வேண்டாமப்பா குடும்பம் கட்டு போகும்னு அப்பவே சொன்னாங்க, நானும் கேட்கலே. விடுஞ்சா பொழுதடைஞ்சா சாராய கடைய தேடி நடையா நடந்து அதை எண்ணி பார்க்கலே. அண்டா குண்டாவையெல்லாம் அடகு வச்சு குடிச்சு புட்டேன், பொண்டாட்டி கொலுச வச்சு பட்ட தண்ணி அடிச்சு புட்டேன். எல்லாமே முடிஞ்ச பின்னே குடலும் தானே வெந்தது, எல்லாமே முடிஞ்ச பின்னே குடலும் தானே வெந்தது. கைகாலு நடுங்குது, தெரு நாயி கூட சிரிக்குது. ஆடு வச்சிருந்தேன் மாடு வச்சிருந்தேன், 50 செம்மறி ஆடு வச்சிருந்தேன். சுகமாயிருக்கும் சொர்க்கத்துக்கு போவோம்.
சுகமாயிருக்கும்னு சொர்க்கத்துக்கு போவோம்னு புதுசா குடிக்கையிலே மேலே பறந்தேன், மேலே பறந்தேன். இனிக்கிற விஷம் இதப்பா இருக்க இருக்க கொல்லும்னு என்றே சொன்னாங்க, நானும் மறந்தேன், நானும் மறந்தேன். குடிகார பிள்ளையெல்லாம் நாவியத்து கிடக்குதப்பா, நாடி நரம்பு எல்லாம் அருந்து இங்கே தொங்குதப்பா. வள்ளுவன் காந்தி சொன்ன வார்த்தைகளை மதிக்கிறேன். வள்ளுவன் காந்தி அண்ணா பெரியார் சொன்ன வார்த்தைகளை மதிக்கிறேன். இனிமே யாரும் குடிக்க வேண்டாம்னு படிக்கிறேன். ஆடு வச்சிருந்தேன், மாடு வச்சிருந்தேன், 50 செம்மறி ஆடு வச்சிருந்தேன், அழகு ரேசு வண்டி வச்சிருந்தேன், 5-6 ஏக்கரு நஞ்ச வச்சிருந்தேன், 4 மரச நெல்லு வச்சிருந்தேன், நல்ல குடும்பத்து பேரு வச்சிருந்தேன். அத்தனையும் போச்சே குடியால் இந்த நிலையாச்சே, அத்தனையும் போச்சே குடியால் இந்த நிலையாச்சே.
உண்மையிலே ரொம்ப எவ்வளவு பெரிய விழிப்புணர்வு இதில். ரொம்ப ஒட்டுமொத்த ஒரு குடும்பத்தையே சீரழிக்கக்கூடிய ஒரு மது வேணுமா அப்படின்ற ஒரு அருமையான கேள்வி.
ஆமாம், அது
ரொம்ப அது கண்டிப்பாக விழிப்புணர்வு ஏற்படணும். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு இது.
ஏற்படணும், அதுதான் நம்மளுடைய ஆசை.
ஆமாம், அது ரொம்ப சிறப்பாக இருந்தது.
நான் மேடையிலே சொல்லுவேன், இந்த பாடலை கொண்டு வந்து அன்பளிப்பு கொடுக்கும்போது சொல்லுவேன், நீங்கள் அன்பளிப்பு கொடுக்குறத காட்டிலும் இந்த பாடலை கேட்டு யாராவது ஒரு 2 பேராவது அந்த குடிப்பழக்கத்திலேருந்து நான் வெளியே வந்துட்டேன்னு சொன்னால் அதுதான் எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய அன்பளிப்பு அப்படின்னு நான் சொல்லுவேன். அந்த மாதிரி மக்களுக்கு ஏதாவது நம்மளால் முடிஞ்ச ஒரு மெசேஜ்.
அதேமாரி இப்போ நம்மளுடைய நாட்டுப்புறம் தொலைக்காட்சி பார்க்கக்கூடிய நேயர்களும் இது மாதிரி யாராச்சும் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அதை பண்ணுங்க.
சரி, ரொம்ப சந்தோஷம். அது அதை காட்டிலும் பெரிய பெரிய வாய்ப்பு.
நான் ஏன்னா எனக்கும் ரொம்ப ஆதங்கமான விஷயம் இதுதான். ஏன்னா கலைஞர்கள் எல்லாருமே வந்து மற்ற கெட்ட பழக்கம் இருந்தாலும் கூட ஓரளவுக்கு தாங்கிரும். ஆனால் இந்த கெட்ட பழக்கம் இருந்துச்சுன்னா ரொம்ப உன்னுடைய ஸ்லோ பாய்சன் சொல்லக்கூடிய அந்த குடும்பத்தையே சீரழிக்கிறது.
அது உண்மைதான்.
அதை தவிர்த்துட்டா கலைஞன் நல்ல கலைஞன், நல்ல சிரம்பட்ட கலைஞன், உயர்ந்த கலைஞன் கூட இதில் ஒன்றுமெல்லாம் போய் கடைசியில் தெருவில் பிச்சை எடுக்கிற அளவுக்கு ஆயிடலாம்.
நிச்சயமா, கண்டிப்பாக நிறைய பேர் வரி போட்டு தான் தூக்கி போடணுங்கிற நிலைமைக்கெல்லாம் வந்திருக்காங்க நிறைய பேர் கலைஞர்கள்.
சிரமம். ஆமாம் ஆமாம்.
அப்படி நானே கண்ணார பார்த்தேன்.
அவர் செத்தாலும் பரவாயில்லை, அதோடு சேர்ந்து அவரோட கலையை நம்முடைய காப்பாற்றிருக்க பண்பாட்டு கலையும் போயிடுறது ரொம்ப வருத்தமான விஷயம்.
நிச்சயமா
சரி, இப்போ நீங்கள் இந்த வடிவேலை பற்றி சொன்னீங்க ஒரு தடவை. உங்களுடைய நடவடிக்கைகளில் உங்களுடைய நடிப்புகள் எல்லாம் பார்த்தோம்னா சில இடத்துல சாயலில் வந்து நிறைய வடிவேலை வந்து இது பண்ணும். நான் என்ன கேள்வி கேட்குறேன்னா, உங்களை பார்த்து வடிவேல் பண்ணாரா, வடிவேலை பார்த்து நீங்கள் பண்ணுறீங்களா அப்படின்றத எனக்கு. ஆனால் ஒட்டும் அந்த காப்பி அடிக்கலை, ஒரு சில சாயல் வரும், அந்த அளவுக்கு வசிக உங்கள்கிட்டையும் கிடைக்கிது.
இருக்கலாம்
அந்த இதை பற்றி எப்படி நினைக்கிறீங்க?
இருக்கலாம். அதாவது நல்ல விஷயங்களை எங்கே இருந்தாலும் எடுத்துக்கலாம் இல்லையா? அப்படி அதை பார்க்கும்போது, அது சில விஷயங்களை ரசிக்கும்போது அதுலேருந்து தன்னை போல சில விஷயங்கள் நம்மளை ஈர்க்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அது தன்னை போல் அதனுடைய தாக்கம் ஏற்பட்டிருக்கலாம்.
ம்
அதில் ஒன்றும் அது ஒரு நகைச்சுவை ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
ம்
ஏன்னா விவேக் சாருடைய நகைச்சுவைகள் வந்து கொஞ்சம் ரொம்ப ஹை கிளாஸாக இருக்கும். மெசேஜ் காமெடியன் அவர். அதை கேட்டுட்டு ஓ அப்படின்னு யோசித்து பார்த்துட்டு இவ்வளோ விஷயம் இருக்கா அப்படின்னு நினச்சி பார்த்து சிரிக்கிற மாதிரி இருக்கும். வடிவேல் சாருடையது எப்படின்னா டக்குன்னு பார்த்த உடனே பாமரங்களுக்கும் புரிகிற மாதிரி, சின்ன பிள்ளைகளுக்கும் புரிகிற மாதிரி.
இன்ஸ்டன்ட் காஃபி உடனடியாக பார்த்துக்கலாம், வாங்கிக்கலாம்.
ஆமாம், உடனடியாக பார்த்து சிரிக்கலாம். ஆமாம், அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு கலைஞன். அந்த மாதிரி விஷயங்களை பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் வந்து எடுத்துருக்கலாம்.
ரைட்டு
அதனால் அதனுடைய தாக்கங்கள் வெளிப்பட்டிருக்கலாம்.
ரைட்டு. அதே மாதிரி அந்த இதில் வந்து நீங்கள் ஒரு உங்களுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட பாடல் வந்து ரொம்ப ஃபேமஸாக பேசக்கூடிய ஒரு இது. அது நானும் அதை வந்து ரொம்ப ரசித்து எல்லா பேர்த்துக்கிட்டே சிலாகிச்சு பேசியிருப்பேன் அதை பற்றி. அவர் அந்த பாட்டை பாடுவார், ரொம்ப அருமையாக இருக்கும் அப்படின்ட்டு. அதை பார்த்துட்டு உடனே வந்து ஒரு கட்டத்தில் நான் வந்து ஒரு நிகழ்ச்சிக்கு நான் திருப்பரங்குன்றம் வந்தப்போ இது மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அந்த பசங்க ஏற்கனவே சொல்லியிருந்தேன், கல்லூரி மாணவர்கள் வந்தாங்க. அப்போ உடனே பார்த்துட்டு ஒரு பக்கத்தில் சத்தம் கேட்டுச்சு, நாடகம். ஏ நாடகம் நடக்குது போய் பார்க்கலாம்னு வந்து பார்த்து நீங்களே இருந்தீங்க. ஏ இவர் தாண்டா அந்த ஹரிஹரன் அப்படின்னு உடனே அப்போ ஏய் சார் என்ன சார் அப்படின்னு உடனே உட்காந்து விடிய விடிய அதை பார்த்துட்டு தான் அங்கே வந்தோம். அடுத்த நாள் நிகழ்ச்சி போனோம். ஸோ அந்த மாதிரி வந்து ரொம்ப மக்கள் மத்தியில் ரொம்ப பேசப்பட்ட ஒரு பாடல் வந்து இந்த பெண் வேடம் பண்ணுவீங்க. உங்களுடைய சிறப்பு வந்து ரொம்ப வந்து விரும்புகிறது என்னென்னா, நகைச்சுவை நடிகராக நீ வர்றதை விட நீ பெண் வேடம் மட்டும் எப்படா வருவீங்க அப்படின்னு தான் பார்ப்பாங்க. அந்த பெண்கள் வந்து எப்படி உடை வந்து அணியக்கூடாதுன்ற விஷயத்தை அதில் காமிச்சிருப்பீங்க, அந்த செய்கையிலே காமிப்பீங்க. அதில் வந்து நீங்கள் பாடக்கூடிய ஒரு பாடல் வந்து அது ரொம்ப விரும்பக்கூடிய பாடலாக இருக்குன்றதுனால அது பாட சொல்கிறேன். அதுதான் வருவாருன்னு பாடல் அது.
அந்த பாடலா?
ஆமாம், அந்த பாடலை கொஞ்சம் பாடுங்களேன். ஆமாம், நேயர்களுக்காண்டி ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அதனால். ம்.
கண்டிப்பாக. அண்ணன் நட நடப்பேன், அச்சு மட்டம் போலே இருப்பேன். அண்ணன் நட நடப்பேன், அச்சு மட்டம் போல் இருப்பேன். சின்ன நட நடப்பேன், அழகு பெண்டுகளா சினி மட்டம் போல் இருப்பேன். அண்ணன் நட நடப்பேன், அச்சு மட்டம் போல் இருப்பேன். சின்ன நட நடப்பேன், அழகு பெண்டுகளா சினி மட்டம் போல் இருப்பேன்.